வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நம்ம பார்க்க போகிறது நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை. இதுக்கு வந்து தேர்வு பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஒரு கரெக்டாக ஐந்து நாட்கள் அப்படின்றது தான் இருக்குது. நமக்கு சனிக்கிழமை அண்ட் ஞாயிற்றுக்கிழமை வந்து தேர்வு நடைபெறும். ஸோ இந்த அஞ்சு நாட்களில் நம்ம என்ன பண்ணலாம், அதாவது இது வரைக்கும் நீங்கள் சுத்தமாக வந்து எதுவுமே படிக்கலை, நான் இந்த தேர்வுக்கு ப்ரிப்பேரே பண்ணலை அப்படி இருந்தால் கூட ஓகே. பட் நம்ம வந்து தேர்வு கொஞ்சம் நல்ல முறையில் எழுதுறதுக்கான வழிகள் அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம தெரிஞ்சக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம், இதில் வந்து காம்படிஷன் அப்படின்றது மிக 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 லோ, ரொம்ப லோ. அதாவது இப்போ குரூப் ஃபோர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு பதினஞ்சு லட்சம் பேர் இருபது லட்சம் பேர் அப்ளை பண்ணி பதினஞ்சு லட்சம் பேர் வந்து தேர்வு எழுதுனாங்க. ஸோ ஒரு பத்து இருபது நாளைக்கு பத்து நாளைக்கு முன்னாடி தான் தேர்வு நடந்துச்சு. ஸோ அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், அதெல்லாம் நியூஸில் பார்த்துருந்துருப்பீங்க. ஸோ அந்த அளவுக்கு இருக்கிற ஒரு காம்படிஷன் இதில் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரக்கணக்கான நபர்கள் தான், அதாவது ஒரு லட்சத்தை கூட தொடலை, வெறும் ஆயிரக்கணக்கான நபர்கள் மட்டும்தான் இதுக்கு வந்து அப்ளைவே பண்ணியிருக்காங்க. ஸோ அது டிஸ்ட்ரிக் வைஸாக பிரியும் போதும், இல்லை வந்து உங்களோட சப்ஜெக்ட் வைஸ் பிரியும் போதும், இப்போ நீங்கள் இன்ஜினியரிங்கில் நீங்கள் வந்து மெக்கானிக்கல் படிச்சிருக்கலாம், உங்களுடைய நண்பர் வந்து சிவில் படிச்சிருக்கலாம். அப்படிங்கிறப்ப அவர் வந்து உங்கள் காம்படிஷனில் வரமாட்டார். அதை விட இன்னொரு விஷயம், நீங்கள் வந்து பிசியாக இருக்கலாம், அவர் எம்பிசியாக இருக்கலாம், அப்போ உங்களுக்கு வந்து காம்படிஷனில் வரமாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயத்தை பொறுத்து தான் இந்த காம்படிஷன் அப்படின்றது இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்சு உண்மையை சொல்லப்போனால் நீங்கள் வந்து அவங்க மினிமம் குவாலிஃபிகேஷன் மார்க்காக கொடுத்துருக்காங்கல்ல ஒன் ஃபிஃப்டி த்ரீ, இந்த மதிப்பெண்கள் வரையும் எடுத்தீங்கனாலே உங்களுக்கு வந்து சான்சஸ் அப்படின்றது ரொம்ப ஹை ரேஞ்சில் தான் இருக்குது அப்படின்னு நான் சொல்லுவேன். என்னென்னா ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மினிமம் ஒரு பதினைந்தாயிரம் நபர்கள் வரையும் தான் இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான சான்சஸே இருக்குது. அப்ளை பண்ணது பதினஞ்சாயிரம், ஹால் டிக்கெட் வந்தது ஒரு பன்னிரெண்டாயிரம் நபர்களாக இருக்கும். இப்போ வந்துட்டு எக்ஸாம் அட்டன் பண்ண போகிறது ஒரு பத்தாயிரம் நபர்கள். இதில் வந்து நமக்கு மூணாயிரம் காலி பணியிடங்கள் அப்படின்றது இருக்குது. ஸோ அடுத்த கட்ட ப்ரொசீஜருக்கு இந்த பத்தாயிரம் நபர்கள்லேருந்து ஒரு எட்டாயிரம் நபர்கள் வரையுமே அடுத்த செலெக்ஷன் லிஸ்ட்டுக்கு போகலாம். ஸோ அதனால தான் சொல்கிறோம் முடிஞ்ச வரைக்கும் இன்டர்வியூக்கு போகிறதுக்கு, ஸோ அந்த ரேஞ்சிலேயே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ முடிஞ்ச வரையும் தேர்வில் கொஞ்சம், அதாவது நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு மாதக்கணக்காக படிக்கணும் வருஷக்கணக்காக படிக்கணும்னு நான் சொல்லவே இல்லை. இப்போ இருக்கிற அஞ்சு நாளை வந்து முழுமையாக நீங்கள் பயன்படுத்திங்கனாலே போதும். நான் வந்து உங்களை ஃபஸ்ட்டு மார்க் நீங்கள் தான் வந்து ஸ்டேட் ஃபஸ்ட்டு எடுத்து நீங்கள் எல்லாம் வேலைக்கு போங்கன்னு யாரையும் சொல்ல போகிறதில்ல. கடைசி அதாவது கட் ஆஃப் மார்க் ஒரு நூற்றி அறுபது அப்படின்னு கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் ஒரு நூற்றி அறுபத்தி ஒன்றுக்காக எஃபர்ட் போடுங்க, அவ்வளோதான். அதை விட்டுட்டு நம்ம வந்து அப்படியே நான் முந்நூறுக்கு இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது எடுத்து தான் வேலைக்கு போகணும் அப்படின்ற கான்செப்ட் தயவு செஞ்சு வேணவே வேணாம். யாராவது ஒருத்தர், அதாவது உங்கள் சைடில் காம்படிஷன் இருக்காங்கன்னு வச்சுங்க, ஒருத்தர் நூற்றி எழுபது எடுக்கிறாரு, அப்போ நம்ம நூற்றி எழுபத்தி ஒன்று எடுக்கணும். அதுக்கு வந்து நம்ம படித்தா போதுமே தவிர ஃபஸ்ட்டு மார்க் எடுக்கிறதுக்காகலாம் படிக்க வேணாம். ஸோ இந்த ஐந்து நாட்களில் எதை வந்து ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்றது தான். ஏன்னா அஞ்சு நாள் தான் இருக்குது. நம்ம இதுக்கு மேலே படித்து நம்மளால் ஜெயிக்க முடியுமா, நம்மளால் இந்த வேலை வந்து நமக்கு கிடைக்குமா அப்படின்ற தாட்டில் வந்து நிறைய பேர் இருப்பீங்க. நான் இப்போவும் அதை தான் சொல்கிறது, ஃபஸ்ட்டு மார்க்குக்கு நீங்கள் படிக்க வேணாம், கட் ஆஃப் மார்க்குக்கு மட்டும் படிங்க, அது போதும். ஸோ அதனால் நம்ம அந்த அஞ்சு நாளை மட்டும் யூட்டிலைஸ் பண்ணி படித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக கட் ஆஃப்குள்ளே வந்துடலாம்.
அதை விட்டுட்டு நம்ம இது வரைக்கும் நான் ஒன்றுமே படிக்கல, இதுக்கு மேலேயும் நான் படிக்காமையே போய் எழுதுறேன் அப்படின்ற கான்செப்ட். அதாவது கொஞ்சமாவது ஒரு முயற்சி அப்படின்றது ஒரு பத்து சதவீதமாவது முயற்சி செஞ்சோம்னா தான் எக்ஸாமில் போயிட்டு அதற்கான ரிசல்ட்டில் வந்து ஒரு பத்து சதவீதம் நமக்கு வந்து கிடைக்கும். முயற்சிங்கிறது பத்து சதவீதம் இருந்தால் தான் ரிசல்ட்டில் பத்து சதவீதம் வரும். நான் முயற்சி ஜீரோ பர்சன்டேஜ் போடுவேன், எனக்கு ரிசல்ட்டில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து நான் பாஸ் மார்க் வாங்கணும் அப்படின்னா இது எப்படி நடக்கும்? ஸோ அதனால தான் சொல்கிறோம் ஒரு பத்து சதவீத முயற்சி. இப்போ நீங்கள் போடுறது கண்டிப்பாக பத்து சதவீத முயற்சி தான். அஞ்சு நாளில் என்ன பண்ண முடியும்? எதையுமே படிக்காமல் போகிறதுக்கு ஜஸ்ட்டு ஒரு கிளான்ஸ் திருப்பி பார்க்கலாம், என்ன கொடுத்துருக்காங்க, நம்ம சப்ஜெக்ட் பேப்பரில் என்ன இருக்குது. நம்ம வந்து இப்போ ஏ டு இசட் வந்து டோட்டலாக கொஷின் அண்ட் ஆன்சராக தான் கொடுத்துருக்கோம். ஸோ ஏ டு இசட் அதை திருப்பி பார்த்துட்டு என்ன கொடுத்துருக்காங்க, என்ன கொடுக்கல, நம்ம சப்ஜெக்டில் என்ன இருக்குது. ஏன்னா அங்கே போய் நம்ம தியரியாக உட்காந்து அப்படியே பேனாவை எடுத்து பேராகிராஃபாக எழுதிக்கிட்டு இருக்க போகிறதில்ல. ஏபிசிடின்னு நாலு ஆப்ஷன் இருக்கும், அதில் எதையோ ஒன்று சூஸ் பண்ண போகிறோம். நம்ம சூஸ் பண்ணுறது அது சரியாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு வேலை, அவ்வளோதான் விஷயமே தவிர இங்கே ஒன்றும் பெருசாக நீங்கள் பேராகிராஃபாக படிக்க போகிறதில்ல. ஒன்றும் இல்லை. இப்போ நமக்கு ஒரு ஆன்சர் வந்து ஏ அல்லது பி ரெண்டுமே டவுட்டாக இருக்கும். நம்ம ஒரு முறை வாசிச்சுட்டு ஒரு கிளான்ஸ் திருப்பிட்டு போனோம்னு வச்சுக்கிங்க, நமக்கு பி தான் அப்படின்றது கான்ஃபிடெண்ட்டாக இருக்கும். பட் எதையுமே பார்க்காம போகிறோம்னா இது வருமா இது வருமா அப்படின்னு கடைசியாக தப்பான ஆன்சர் ஏவை சூஸ் பண்ணிடுவோம். பட் ஒரு கிளான்ஸ் திருப்பி பார்த்துட்டு போகும்போது நம்ம மூளையில் எங்கேயோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு இடத்துல இந்த வார்த்தையை நான் படித்த மாதிரி இருக்குது, இந்த வார்த்தை நான் கேள்விப்பட்டிருக்கேன், இது எங்கே இப்போ நான் கொடுத்த மெட்டீரியலில் வந்திருக்கு, நான் கொடுத்த மெட்டீரியலில் இந்த கொஷின் இருக்குது அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு இடத்துல ஸ்ட்ரைக் ஆகி ஆன்சரை வந்து கரெக்டாக போட்டோம் அப்படின்னா அதுவே போதும். இந்த மாதிரி ஒரு இருபது கொஷின் தான் போட சொல்கிறேன். நான் உங்களை அஞ்சு நாளைக்கு நீங்கள் வந்து நூற்றி தொண்ணூறு கொஷினை கரெக்டாக போடுங்கன்னு சொல்லலை. உங்களால் கண்டிப்பாக, அதாவது ஏபிசிடின்னு நம்ம சூஸ் பண்ண போகிறோம். எப்படியா இருந்தாலும் ஏல ஒரு ஆப்ஷன்ஸ் ஒரு கொஷின்ஸ் கரெக்டாக தான் இருக்கும். இரநூறு கொஷின் அட்டன் பண்ண போகிறீங்கன்னா ஏல ஒரு ஐம்பது, பியில் ஒரு ஐம்பது, சியில் ஒரு ஐம்பது, டியில் ஒரு ஐம்பது கொஷின் கரெக்டாக தான் இருக்க போகுது. நீங்கள் எப்படி சூஸ் பண்ணாலும் ஒரு எழுபது கேள்வி வந்து கரெக்டாக போட்டுருவீங்க. அதை நான் சொல்லலை. மீதி எடுக்கிறோம்ல ஒரு நாற்பது ஐம்பது கேள்விகள் வந்து நம்ம கொடுக்குற மெட்டீரியல் மூலமாக படிச்சுக்கிட்டு போகிறீங்க அப்படின்னு வச்சிங்க. ஆவரேஜாக ஒரு இரநூறுல நூறு கொஷின் நீங்களாவே உங்களுக்கான திறமை அப்படின்னு ஒரு ஒன்று இருக்கும். ஸோ கண்டிப்பாக நூறு கேள்விகள் உங்களால் போட்டுற முடியும். நான் சொல்ல வர்றது என்னென்னா, இன்னும் ஒரு இருபது இருபது கேள்விகளுக்கு நீங்கள் படிங்களே. ஒரு இருபது கேள்விகள், அதாவது அப்படியே படித்து அப்படியே பர்ஃபெக்டாக எழுத சொல்லலை. சூஸ் பண்ணும்போது இதுதான் அப்படின்னு கான்ஃபிடெண்ட்டாக சூஸ் பண்ணால் போதும். நமக்கு இந்த ஏ பின்னு சூஸ் பண்ண போகிறோம். இந்த ஏபியில் கான்ஃபிடென்ட் லெவலோட சூஸ் பண்ணிட்டா வேலை முடியுது. ஒரு இருபது கொஷினுக்கு தான் நான் உங்களை இப்போவும் படிக்க சொல்ல போகிறது, வெறும் இருபதே கேள்விகளுக்கு தான். ஏன்னா நம்ம படி பருக்கு எக்ஸாம் முடிச்சுட்டு எனக்கு வந்து கட் ஆஃப் எவ்வளோ அப்படின்னு கேட்பீங்க. கேட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்மளை விட ஒரு அஞ்சு மார்க் கம்மியாக இருக்கும். இந்த ஒரு அஞ்சு நாளில் அந்த அஞ்சு மார்க்குக்கு மட்டும் நீங்கள் வந்து எஃபர்ட் போடுங்க அப்படின்றது தான் நம்மளோட தாட். ஏன்னா எதுவுமே படிக்கலை, அப்படியே போய் எழுதுனாலும் நல்ல மார்க் வாங்குவோம். பட் கட் ஆஃப் மார்க் வாங்குவோமா அப்படின்னா இல்லை. ஒரு அஞ்சு மார்க்கோ ஒரு பத்து மார்க்கோ கீழே கிடப்போம், கம்மியாக இருப்போம்.
அப்போ தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அடங்குய்யால் என்ன ஒரு அஞ்சு நாளைக்கு ஒழுங்காக படிச்சிருந்தா கூட பாஸ் ஆகிருந்துருக்கலாமே அப்படின்னு அதுக்கப்புறம் வருத்தப்படுவீங்க. நம்ம எவ்வளவோ செலவு பண்ணுறோம், என்னென்னமோ ஆகிக்கிட்டு இருக்குது, சம்மந்தமே இல்லாத செலவுகள் ஆகுது. ஸோ படிப்புக்காக, அதாவது இப்போ நீங்கள் படிக்கிறது அப்படின்றது எனக்காகவோ நான் நல்லா இருக்கணுங்கிறதுக்காகவோ இல்லை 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 உங்களோட ஃபேமிலியும் நீங்களும் உங்களுடைய ஃப்யூச்சரும் நல்லா இருக்கிறதுக்கு தான் நீங்கள் படிக்கிறீங்க. ஸோ நம்ம சொல்கிறது அதுதான். நீங்கள் வந்து ரொம்ப ஹை மார்க்கெலாம் வாங்க வேணாம், ஜஸ்ட்டு பாஸ் மார்க் வாங்கிட்டு, ஏன்னா கட் ஆஃப் வந்ததுக்கப்புறம் எனக்கு ஒரு அஞ்சு மார்க் பத்தலை, பத்து மார்க் பத்தலை அப்படின்னு வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணி நீங்கள் கஷ்டப்படுறதுக்கு பதிலாக இப்போ வந்து கொஞ்சம் நல்ல மார்க் வாங்கிட்டீங்கன்னா போதும். அதான் சம்மந்தம் இல்லாத செலவுகள் பண்ணுறோம், அதை வந்து படிக்கிறதில் இன்வெஸ்ட் பண்ணி படிக்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக நம்மளால் ஜெயிக்க முடியும். ஸோ இது வந்து ஜஸ்ட்டு ஒரு முறை அப்படின்றது இல்லை, மெட்டீரியலாக இருந்தாலும் சரி, எக்ஸாம்ஸாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய அறிவு அப்படின்றது இருக்கும். ஸோ நமக்கு வந்து நூறு சதவீத எஃபர்ட் அப்படின்றது நம்மளால் கொடுக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா நிறைய பேர் நிறைய ஒர்க் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, நிறைய இது பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அதிலேருந்து இதில் கொடுக்கலனாலும் ஒரு ஐம்பது சதவீத எஃபர்ட்டோ ஒரு இருபது சதவீத எஃபர்ட்டோ போட்டோம் அப்படின்னா அதற்கான ரிசல்ட் அப்படின்றது நமக்கு கிடைக்கும். ஏன்னா கண்டிப்பாக எந்த ஒரு முயற்சி செஞ்சாலும் அதற்கான ரிசல்ட் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். யாருக்குமே ரிசல்ட் இல்லாத ஒரு செயல் அப்படின்றது கண்டிப்பாக கிடையவே கிடையாது. அதனால தான் சொல்கிறோம், கொஞ்சமாவது கொஞ்சம் ஒர்க் பண்ணுங்கள். ஒரு பத்தே பத்து கொஷினுக்கு நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள். அந்த பத்து கொஷின், அதாவது ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் ஒரு நூற்றி இருபது வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு வாரம் ஒருத்தன் படிச்சிருக்கான், அவன் நூற்றி முப்பது வாங்குறான்னு வச்சுக்கோங்க. இப்போ யாருக்கு வேலை கிடைக்கும்? நூற்றி முப்பது வாங்கினவனுக்கு தான். ஏன் அவ்வளோ வேணாம், நூற்றி இருபத்தி ஒன்று ஒருத்தன் வாங்கிட்டான்னு வச்சுக்கோங்க, அப்போ யாருக்கு கிடைக்கும்? நூற்றி இருபத்தி ஒன்று வாங்கினவனுக்கு தான். இந்த ஒரு வாரத்தில் உங்களால் ஒரு கேள்வி அதிகமாக போட முடியும் அப்படின்னா அதுவும் சக்ஸஸ் தான். ஸோ அதனால தான் சொல்கிறோம், நான் இந்த ஒரு வாரத்தில் அஞ்சு நாளில் என்னால் வந்து இரநூறு கேள்விக்கு ஆன்சர் பண்ண முடியாது, என்னால் இதை படிக்க முடியாது, என்னால் இதை ஜெயிக்க முடியாது அப்படின்னு நீங்கள் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. நான் சொல்ல வர்றது, உங்கள் காம்படிட்டர் ஒரு பையன் இருக்கான், இங்கே ஒருத்தன் இருக்கான் அப்படின்னா இவன் நூறு வாங்குறான் அப்படின்னா நீங்கள் நூற்றி ஒன்றுக்கு படிங்கன்னு சொல்லுறேன். நீங்கள் வந்து இரநூறுக்கு இரநூறு கொஷின் கரெக்டாக போட்டு முந்நூறு மார்க் வாங்க சொல்லலை. இதிலிருந்து இது ஒரு மார்க்குக்கு மட்டும் படிங்க. இந்த அஞ்சு நாள் சேர்த்து உங்களுக்கு ஒரே ஒரு மார்க்கு கிடைச்சிது அப்படின்னாலும் போதும். அதை தான் நம்ம தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒரே விஷயம். ஒரு மார்க்குக்கு படிங்க, நீங்கள் எக்ஸ்ட்ரா எந்த மார்க்குக்கும் படிக்க வேணாம். இந்த ஒரு மார்க் நீங்கள் எக்ஸ்ட்ரா எடுத்துட்டாலே உங்களுக்கு வேலை கன்ஃபார்ம். ஏன்னா ஒருத்தர் வந்து பிஇ தான் படிச்சிருக்கான் அப்படின்னா அவன் சிவிலாக இருக்கணும். இப்போ நீங்கள் சிவில்னு வச்சுக்கிங்க, அதில் வந்து உங்கள் கூட போட்டி போடுறவன் சிவிலாக இருக்கணும். அவன் ஒரு வேளை மெக்கானிக்கலோ ட்ரிபிள் இவோ வேறு ஏதோ சப்ஜெக்ட் சானிட்டரி இன்ஸ்பெக்டரோ எதோ வேணால் போயிடலாம். அவன் வேறு ஏதோ நிறைய இருக்குல்ல, அதில் எதில் ஒன்று போயிடலாம், அப்படி போயிடலாம். அப்படியும் இல்லாமல் நீங்கள் இப்போ பிசி சிவிலில் பிசியாக இருக்கீங்கன்னு வச்சுங்க, அவன் எம்பிசி எஸ்சி எஸ்டி எஸ்சிஏ அப்படின்னு இந்த கேட்டகரியிலலாம் போயிடும். ஸோ இந்த மாதிரி நிறைய கேட்டகரி பிரியும் போது ஒரு சப்ஜெக்ட்டுக்கு ஒரு கம்யூனிட்டியில் ஒரு ஆள் போட்டி போடுறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். அதை டிஸ்ட்ரிக் வைஸாக பிரிஞ்சிருக்கு. இப்போ இப்போ நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் அப்ளை பண்ணியிருக்கீங்க? இப்போ நான் கரூர், திருச்சி, திருச்சின்னா இப்போ திருச்சியில் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களோட கம்யூனிட்டிக்கு இப்போ ஒரு நபரோ அல்லது இரண்டு நபரோ தான் போட்டி போடுவாங்க. இந்த ஒன் டு ஒன்று ஒன் டு ஒன்று காம்படேட் பண்ணி ஒருத்தனை விட ஒரு மார்க்கு தான் அதிகமாக வாங்க சொல்கிறேன். ம சொல்கிறது அதுதான். அந்த ஒரு மார்க்கை எடுத்துட்டாலே போதும். நீங்கள் வந்துட்டு எப்படி தேர்வு எழுதினாலும் கண்டிப்பாக ஒரு நூறு மார்க் வாங்க முடியும். அதை விட கொஞ்சம் எக்ஸஸாக எஃபர்ட் போட்டு நீங்கள் வந்து படிங்க. நம்ம ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றது ஃபுல் அண்ட் ஃபுல் எம்சிக்யூ கொஷினாக கொடுக்குறோம். அதாவது ஒரு கொஸ்டின்னு ஒரு கொஷின் இருக்கும், அந்த கொஷினுக்கான நாலு ஆப்ஷன் கொடுத்துருவோம். கடைசியாக அதற்கான ஆன்சர் என்ன அப்படின்றத மென்ஷன் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் வந்து இப்போ கொஷினை படித்த உடனேவே தெரிஞ்சிடும் நமக்கு இதுக்கான ஆன்சர் இங்கே இருக்குது அப்படின்னு. ஸோ கொஷின் படிப்பீங்க, ஆன்சர் பார்ப்பீங்க. ஏன்னா ஆல்ரெடி நிறைய ப்ரீவியஸ் வீடியோ வந்து போட்டிருக்கோம். ஸோ அதையும் பார்க்கல அப்படின்னா ஒரு முறை பார்த்துக்குங்க. பார்த்துட்டு மெட்டீரியல்ஸ் வாங்குங்க. நீங்கள் இப்போவும் சொல்கிறது ஒரு மார்க்குக்கு மட்டும் படிங்க போதும். ஒரு மார்க் எக்ஸ்ட்ரா வாங்கிட்டால் வேலை கன்ஃபார்மு. நான் இரநூறுக்கு இரநூறு அடிக்க முடியாது அப்படின்னு படிக்காமல் இருக்காதீங்க. தயவு செஞ்சு படிங்க. வேறு எதுவும் சந்தேகம் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.